Shehzaad view. Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியல்ல முத்து மற்றும் மீனா கிருஷ்ண தத்தெடுக்கும் விதமா கோவில்ல சீட்டு போட்டு பார்த்தாங்க. ஆனா சாமி கொடுத்த பதில் வேணாம் அப்படின்னு தான் இருந்துச்சு. இருந்தாலும் முத்து இதெல்லாம் நம்ம தாண்டி கிருஷ்ண தத்தெடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. எந்த காரணத்தை கொண்டு ஒரு நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாது என்பதுக்காக வீட்டுல இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் விஷயத்தை பத்தி சொல்ல முடிவு பண்ணிட்டாரு. அதன்படி மீனா கொஞ்சம் பொறுமையா இருந்து பேசலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முத்து முதல்ல நம்முடைய ஆசையை பத்தி சொல்லலாம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாருங்க. அடுத்ததாக விஜயா பரதநாட்டியம் நடத்த ஸ்கூல்ல கிட்டத்தட்ட 6 பேர் படிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. இதுல 2 பேர் சும்மா டைம் பாஸ்க்காக அந்த இடத்த பயன்படுத்திக்கிறாங்க. அந்த வகையில அதுல ஒரு பையன் விஜயா வயசு வச்சு ரொம்பவே நம்ப வைக்கிறான். விஜயா அந்த பையனை நம்பி வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு வராங்க. அந்த பையனும் மாஸ்டர் மாஸ்டர் அப்படின்னு விஜயா ஐஸ் வைக்கிறான். இதெல்லாம் பார்த்த முத்து கிண்டல் அடிச்சுட்டு பேசுறாரு. அப்போது வழக்கம் போல மனோஜ் முத்துவை நக்கல் அடிக்க மீனா திரும்பி பதிலடி கொடுக்க இப்படியே பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குங்க. பிறகு அனைவரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அதன்படி வீட்டுக்கு திரும்பிய நிலையில அண்ணாமலைகிட்ட தத்தெடுக்கும் விஷயத்தை பத்தி சொல்லலாம் அப்படின்னு முத்து வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட அனைவரையும் கூப்பிடுறாரு. அப்போது விஜயா வந்த நிலையில கிறிஷ் அம்மாவை பத்தி சொல்றாங்க. இதையெல்லாம் வெளியில நின்று ரோஹிணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா மனோஜ் கிறிஷ் அம்மாவை பத்தி திட்டி அவமானப்படுத்தி பேசுறாங்க. அடுத்ததாக முத்து, நானும் மீனாவும் கிறிஷை தத்தெடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம், இதை பத்தி உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே விஜயா, ஏன் உங்களால குழந்தை பெத்துக்க முடியாதா? ஏன் யாரோ பெத்த குழந்தைய நீங்க எடுத்து வளர்க்கணும்? இது என்ன சத்திர வீடா? உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் முடிவு பண்றீங்க அப்படின்னு திட்டுறாங்கங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி வந்த நிலையில முதல்ல முத்து மீனா எடுத்த முடிவு தவறு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா இதை பத்தி அம்மா மத்த தோழிகிட்ட ரோஹிணி டிஸ்கஸ் பண்றாங்க. அப்புறம் அவங்க கொடுத்த ஐடியாவின் பேர்ல முத்து மீனாவுக்கு சம்மதம் தெரிவிக்க போறாங்கங்க. ஏன்னா முத்து மீனா குழந்தைய நல்லபடியா வளர்த்துக்குவாங்க, அத்துடன் கிறிஷ் வீட்டுக்கு வந்துட்டா தினமும் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு ரோஹிணி தத்தெடுக்க சம்மதம் கொடுக்க போறாங்க. இந்த சூழ்நிலையில விஜயாவின் ஆசை வந்து மருமகளாக இருக்க ரோஹிணி அம்மாவாக போறாங்க. அதை கேள்விப்பட்ட மனோஜ் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்குவாரு. ஏன்னா ஒரு பக்கம் குழந்தை அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் பாட்டி முதல் வாரிசுக்கு சொத்தை கொடுப்பதா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில கிறிஷ் கண்ணு முன்னாடியே இன்னொரு குழந்தைய ரோஹிணி நல்லபடியா பாத்துக்கிறது போல காட்சிகள் வரப்போகுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.